பண்ணுங்க.
ஐயோ
வரப்பு உடஞ்சு போயிடும்.
நல்லா இருக்கு ஆண்டி, எல்லாம் நல்லா இருக்கு ஆண்டி.
வா, இதுல உக்காந்துக்கிட்டு
நானும் வரேன்.
வாடாங்க. ஐயோ கடவுளே,
ஆண்டி இது என்ன ஆண்டி?
வீடியோ எடுக்க சொல்லி வான்னா எங்க போறான் பாரு. எதுக்கு நீ அங்க போற? இது வந்து கரிசலாங்கண்ணி.
கரிசலாங்கண்ணி என்னென்ன பயன், இது மருத்துவ குணங்கள் என்னென்னு சொல்லுங்க பாப்போம்.
அங்க போய் உட்காருமா. இதுல மருத்துவ குணம் எனக்கு தெரியாது, நீங்க தான் சொல்றீங்க. காய்ச்சி எண்ணெய் காய்ச்சி தடவணும்னா முடி நல்லா வளரணும்னு.
முடி வந்து எப்படி வளருங்க ஆண்டி?
கரு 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 கருன்னு
கரு கரு கருன்னு வளரும். இந்த கரிசலாங்கண்ணி நீங்க பாத்துக்கோங்க, இதுதான் கரிசலாங்கண்ணி. இதோட மருத்துவ குணம் சொல்லுங்க மறுபடியும்.
இப்பதான் சொன்னேன்.
இன்னும் இருக்குது இதுல
தெரியல, நீ சொல்லு.
ஆண்டி. தெரியுங்க ஆண்டி, நீங்க சொல்லுங்க.
எனக்கு தெரியல சாமி, நீ சொல்லு சாமி.
சரி விடு.
அவளுக்கே தெரியலையாட்டுக்கு.
உனக்கே தெரியல.
இல்ல இத வந்து இது சாப்பிட்டோம்னா கர்ப்பமா இல்லாதவங்க கூட கர்ப்பமாவாங்க.
கம்முன்னு ரெடி. ஏதோ அதை சொல்லிவிட்டு இல்லாததெல்லாம் இன்னைக்கு இந்த செல்லுல யார் எது சொன்னாலும் பாவம் சாப்பிட்றாங்க, அதெல்லாம் தப்பு.
உண்மையாலுமே இது முடி கரு கருன்னு வளரும்.
இப்போ இளநீ பிடுங்கிறது யாரு பிடுங்கிறது?
இதை அரைச்சி சாப்பிடுங்க.
ஏ சுமதி, இளநீ கட்டி எப்படி பிடுங்குவ?
வா
வாங்க ஆண்டி, நீங்க ஏறுங்க ஆண்டி, நான் புடிச்சுக்கிறேன் வாங்க.
வாங்க, நானே மரத்து மேலே ஏறுறேன்.
எங்க ஏறணும்?
மரத்துல
வா நிமித்து வா.
வயக்காடு.
வயக்காடு, மச்சின வயக்காடு.
வாங்க நண்பர்களே, ஒன்னாக சேர்ந்து போவோம். முயற்சி திருவினையாகும், முயன்றால் சாதிக்க முடியும்.
முயன்றால் சாதிக்க முடியும்.
ஓ, இங்க பாயுதுங்களா?
அங்க பாயுது, அங்க தண்ணி இறைக்கிறாங்க வாய்க்கால்ல இருந்து இறைச்சி அங்க சவுண்டு, மோட்டர் சவுண்டு.
ஓ ஓ ஓ,
அதனால தான் அங்க பாயுது. இப்பதான் பூட்டை வாங்க போகுது சாமி.
இதுங்களா?
ஆமா, இன்னும் ஒரு எப்படியும் ஒரு 10 நாள் பூட்டை 1 2 வாங்கியிருக்கு தெரியுதா?
ஆனா ஆண்டி, யாரு பார்த்தாலுங்க ஆண்டி, இப்ப நம்ம அந்த சைடு போனோம்னா நம்ம சைஸ்ல நிறைய செருப்பு கிடைக்கும்.
ஆ ஆ என்ன செருப்பு?
அங்க இதோ அந்த வயலுக்கெல்லாம் அந்த சைடு முன்னாடி யாரு வந்தாலும் அங்கேயே செப்பலை கழட்டி விட்டுட்டு உள்ள இறங்குறாங்க.
எங்க? ஏன் அப்புறம் வயக்காடுக்குள்ள செருப்பு போட்டுட்டு வர முடியுமா?
வரக்கூடாது.
அது எப்படி சாமி? வெள்ளாமை பூமி சாமி இல்லை, செருப்பு போட்டு வர. இப்போ நிறைய பேர் அதெல்லாம் மதிக்கிறது இல்லை. ஒரு சிலர் வாராங்க,
இல்லைங்க ஆண்டி, அங்க நிறைய பேர் போட்டிருந்தாங்க, நான் பார்த்துட்டேன்.
நீ அதில் 1 2 போட்டு வந்துடாத.
தென்னை மரம் பாருமா, இந்த தென்னை மரத்துல தான் தேங்காய் போய் கிட்ட தான் இருக்குது. எங்க பறிக்கலாம்னா மணியன் அங்க நிக்கிறாரு. ஆமா, அதெல்லாம் அப்படி காமி. போன தடவை நடவு நடும்போது வந்தது, இந்த தடவை அறுப்பே அறுக்க போறாங்க.
இல்ல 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 உளுந்தா இருக்குடி, பெருசு தானே கேட்டாங்க.
என்னதுமா
கரிசலாங்கண்ணி.
வேற எதுவும் தேய்ச்சி இருக்கிற முடியும் போயிட போகுது. எத்தனை ஏற்கனவே எண்ணி பார்த்தா 45 முடி தான் இருக்குது தலையில. என்ன மோட்டர் எப்ப ஆஃப் பண்ணுவ? கேட்ட சும்மா தான். ஆனா இல்ல இல்ல, இந்த கொஞ்ச நேரத்தை பார்த்துக்கலாம், கொஞ்ச நேரம் ஆகட்டும். வேணாம், நான் இந்த வந்துடுறேன். இரு. சவுண்டு கேக்குதுன்னா அதுக்கு தானே. சாமி இங்க பாரு, நேரம் போயிடுச்சு.
அடி சொல்லுங்க.
கேளு. அப்ப எல்லாம் சாமி இதுல சூரியகாந்தி பூவு, எள்ளு, அப்புறம் வாழை ரெண்டு ரெண்டு தாறு தூக்கி போட்டுட்டு ஓடுவோம்.
ம். ஆ. ம். சின்ன வயசுல.
ஆமா, இங்க இருந்தா அதான் மணியன் இருக்காருல்ல, அவர் தான் வெட்டி விட்டுட்டு எங்களுக்கெல்லாம் என்ன கொடுத்தது போண்டா, ரெண்டு ரெண்டு போண்டா, மூணு புரோட்டாவுக்கு, 3 புரோட்டாவுக்கு உரம் கொண்டு வந்து வைப்பாங்க.
ஆ. ஆ. போண்டா. ஆ.
உரமெல்லாம் கலந்து சாக்குல வச்சு கொண்டு வந்து வச்சு கண்ணு கண்ணுக்கு அன்னக்குடையில கொட்டி, அன்னக்குடையில அப்படியே அள்ளி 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 எல்லா இடத்துலையும் வைப்போம்.
ஆண்டி.
ஆமா, 50 நாள் கழிச்சு இப்பதான் வந்திருக்கிறதுக்குள்ளார.
ஆனா உங்க சின்ன வயசுல இருக்கும்போது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருப்பீங்க.
ஆமா,
நானும் சின்ன வயசுல நிறைய சாப்பிடுவேன். நிறைய உண்மையாலுமே. ஒரு நாளுங்க ஆண்டி, நான் சொல்றது மட்டும் கேளுங்க.
சொல்லு.
ஒரு நாள் எங்க அப்பா எங்க வீட்டுல வந்து அப்போ அன்றைய காலத்துல நாங்களாம் விளக்குதான்
ஆ ஆமா, ஆ
அந்த மண்ணெண்ணெய் வாங்கி ஊத்தி விளக்கு வைப்போம்.
நாங்களும் நம்ம மண்ணெண்ணெய் தான் நல்ல நல்லதான் எரியாது. சாமி கோயிலுக்கு தான் நல்லெண்ணெய் வைப்பாங்க.
மண்ணெண்ணெய் ஊத்தி விளக்கு வைப்போங்க ஆண்டி.
ஆ
அந்த என்ன ஆகும்னா, நாங்க அப்போ வந்து எங்க அப்பா வந்து அப்போ புரோட்டானா உசுறு.
உசுறு.
ஆ 2000 ரூபா.
ஆ இப்போ நிறைய பேத்துக்கு உசுறு போகுது தின்னா. சொல்லு.
2000 ரூபா.
ஒரு புரோட்டா.
ஆமா.
ஆ
எனக்கு மட்டும் 2 புரோட்டா.
ஆமா.
எங்க அம்மாவுக்கு 3 புரோட்டா.
ஆ 3 2 மொத்தம் எத்தனை?
எங்க அப்பாவுக்கு 3, எங்க அண்ணனுக்கு 2. நான் மொத்தம் வந்து 10.
10. ஆ
இத்தனை வாங்கியாச்சுங்களா?
ஆமா,
வாங்கினோடனே இதுல ஆம்லெட் வாங்கிட்டு வந்தாங்க. 4 ஆம்லெட்.
4 ஆம்லேட்டு
4 ஆம்லெட்ல நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு தான் பிடிக்குமே அப்படின்ட்டு போய் 3 புரோட்டாவை தின்னு, ஒரு புரோட்டாவை தின்னு, 2 ஆம்லெட் தின்னுட்டேன்.
பிடிக்கும். ஆ தின்னு தின்னு 4, மொத்தம் 6.
ஆரையும் சாப்பிட்டோடனே எங்க அம்மா
ஆ ஆ
கண்ணே இத்தனை வச்சிருந்தோம்,
பங்காளிக்கெல்லாம் சொல்லிட்டாங்களா?
எல்லாம் காணா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எனக்கு ஒரே அழுகாச்சு, நான் தின்னது கூட இவ்வளவு கணக்கு பாக்குறீங்களே அப்படின்ட்டு.
ஆமா, நீ என்ன பண்ணிருக்கணும்னா 10 புரோட்டாவும் தின்னு 4 ஆம்லேட்டும் தின்னு படுத்திருந்தீங்கன்னா காலையில பங்காளிங்களை கூட்டிட்டு வந்து தேங்காய் உடச்சு வழி அனுப்பி அப்புறம் கொட்டடிச்சிருப்பாங்க.
அதுக்கு மேல நான் சாப்பிடலங்க ஆண்டி.
அதுக்கப்புறம் எப்படி திங்க முடியும்?
என்ன இருக்கும் அதுல? அதான் எல்லாமே நீங்களே சாப்பிட்டீங்களே.
ஆ
சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேங்க ஆண்டி. சாப்பிட்டோன்னே நான் அப்படியே நான் அழுதுகிட்டே தூங்கிட்டேன்.
ஆ
காலையில எந்திரிச்சு பாக்குறேங்க ஆண்டி, இந்த மூக்கு ஃபுல்லா கருப்பு.
ஆ நாய் கடிச்சிருச்சா?
நாய் கடிக்கலங்க ஆண்டி, அந்த மண்ணெண்ணெய் இருந்த புகையெல்லாம் மூக்குல கரு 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 கருன்னு ஆயிப்போச்சு.
போக. ஐயோ ஐயோ, ஒரு மாசம் அருகு இல்லாதவளுக்கு அது ஒரு கருப்பு.
நான் அந்த கருப்பாயி போச்சு.
அப்புறம்
மூக்க இப்படி தொட்டா கரு கருன்னு வருது. எங்க அம்மாவுக்கும் அப்படிதான் இருக்குது,
சும்மாவே தொடுவ, அப்புறம் வேற.
எங்க அப்பாவுக்கும் கருப்பா இருக்குது, எங்க அண்ணனுக்கும் கருப்பா இருக்குது.
ஏன் அப்படி?
மூக்கு அது அது அந்த வந்து அந்த அந்த மண்ணெண்ணில எரியிற புகை இருக்கு பாருங்க, அது வீட்டுக்குள்ள இருக்கிறதுனால அந்த புகை சுவாச சுவாசு எல்லாம் கருப்பாயி போச்சு.
ஆஹா, நீங்க அப்ப 3 4 குடும்பம், உங்க குடும்பத்துல 4 பேருமே போய் விளக்கப்படுத்தி வச்சுட்டு மூக்க விளக்கல காமிச்சிருக்கீங்க.
எனக்கு அது வீடு ஃபுல்லாவே இப்ப ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
ஆயிருக்கும் ஆயிருக்கும்.
போயிடு சாமி, அப்படியே வயசானோட போயிடு. அது எதுக்கு பின்னாடி வந்துகிட்டு இருக்கு?
வீடியோ எடுக்க சொன்னேன். எங்களை காமிச்சதோட வயக்காட்டை காமிச்சதுதான் அதிகம். என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு. பாரு, தேங்காய் போடுங்க, போடி முன்னாடி போடி. ம் மாமா ஏறு மாமா, ஒரு இளநீ போடு.
ஆ கண்ணு
கண்ணு ஆபரேஷனா?
ஆ
ஓ தெரியாதோ?
சரிங்க.
ஆ
நான் கண்ணு ஆகணும் 10 நாள் 10 15 நாள் தான் ஆகுது.
அப்ப மேல ஏற
மேலே ஏற முடியாது. அதெல்லாம் நான் ஏறிக்க மாட்டேன்.
இவ்வளவு கீழாவில இருந்து குடிக்க முடியலையே இளநிய.
டென்ஷன் இங்கே பாரு.
தள்ளுங்க ஆண்டி,
ஆ அப்படியே ஏறுப்பா. சொல்லுதா வலிக்கு வந்துடாத. ஏறு ஏறு ஏறு.
ஏ மரம் சாஞ்சிருக்குடியே.
மரம்
இல்ல இல்ல மரம் சுமதி சொல்லு வந்து மரம் சாஞ்சு பேரு.
மாலனி மரம் ரெண்டா போயிரும். ஐயோ சாஞ்சிரும்.
எட்டி வரீங்க. நான் ஒரு உருவாங்க இல்ல குச்சி இருந்ததுன்னா குச்சி விடலாங்க.
என்ன எட்டி வரையா? ஏயா
இந்தா
என்ன அப்படி இருந்தாலும் அருவா வேணும்னு நான் வெட்டேன்.
அம்மா மாலனி எப்படி ஒரு ரெண்டு ஆட்டம் ஆட்ட சொல்ல.
ஊட்டிக்கணும். அதான் சொன்னேன் நான். யாருக்கு அதான் நீ ஐயோ ஞாபகம்.
மரத்தை ஆட்டிடியே.
நானே எடுத்துட்டு வரேங்க ஆண்டி, விடுங்க ஆண்டி.
என்ன சத்து நேரம் அமர்த்தி விடனா அது சத்து நேரம்.
ஆஃபீஸா
குடிக்காத.
நான் கண்ணு நல்லா தான் குச்சி விட்டு கொஞ்சம் எடுத்துருவேன் நான் உங்களுக்கு யோ கண்ணு ஓ போயா.
நீ எடுடி, நீ கண்ணு நல்லா இருந்தா அப்ப நீ கண்ணு கம்முனு நீ கம்முனு மாமா கம்முனு. ஆமா ஆமா ஆமா.
இந்த கண்ணு அவனுக்கு ஒரு வாரத்தை 10 நாள் ஆகுது. இங்கே பாரியா கண்ணை பாரியா நீ பாரியா.
இருங்க இருங்க, அவ்வளவுதான்.
ஏய் ஆளை ஏத்த சொல்றது குரங்கு அதுக்கு ஏத்துருக்கு. ஐயோ ஏய்
ஏய் அதுல உட்கார.
உட்கார்ல உட்கார்ல சாஞ்சுதான்
மேல பிடிச்சு
ஏய் தண்ணி இருக்கான்னு பாத்து.
புடிச்சுக்கோ. இங்க எங்காவது மண்டையில போட்டு
கொடு கொடு, நான் வாங்கிக்கிறேன்.
அறுக்கிறதா?
ஆஹா, அப்படியே சுத்து, காய் சுத்து.
ஏய் இப்படி சுத்து, இப்படி சுத்து.
மெல்ல மெல்ல மெல்ல
நவருங்க. ஐயோ,
சுத்து சுத்து அப்படிதான் வரும்.
சுத்து சுத்து அப்படிதான் வரும்.
ஒவ்வொரு மரத்துல காய் வைக்கலன்னா ஏய்
நம்மளுக்கு இன்னைக்கு இளநீ இளநீ வரப்போகுது.
ஐயோ அம்மா, நெஞ்சிலே போட்டுச்சு.
இல்லம்மா, ஒவ்வொரு காய் வைக்கலன்னா தேரை உக்காந்துருச்சுன்னு சொல்லுவாங்க மரத்துல. ஆனா நெசமான தேரை.
சுத்து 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 சுத்து. அங்க இங்க போடு, இங்க போடு.
ஆ
அடியில இருக்கிற காய் பெரிய அதுல கூட கால் வச்சுக்கோ.
போது வா, மரம் காய்க்கணுமா வேணாமா? நீ வேற ஏறிட்ட மரத்துல. சரி சுமதி, இங்க திரும்புங்க ரெண்டு பேரும்.
மா
அங்க போது, வந்துருங்க, போது வா.
போடு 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 போடு. ஒண்ணு கூட போ.
அவ எப்படி இறங்குறான்னு பார்க்கலாம். வாங்க சாமி இந்த பக்கம். ஆ சரி, புரிஞ்சுக்கிட்டு வாங்க.
1 2 3 4 5
5 அது ஒண்ணு போட்டு
5 காய்
சுத்து சுத்து சுத்து.
ஐயோ கடவுளே. ஆ போது வா. ஏ அது நமஸ்துக்காக ஒன்று இருக்கட்டும் முடியும், வாங்கடி.
போட்டு
போதும். அது எதுக்குமா?
ஆ
போதும், எல்லாம் காய் இருக்கட்டும். அதுல அவ்வளவுதான் போதும்.
போதும்.
இறங்கி வாடி.
இறங்குற மாதிரி அம்மா எடுக்கிறேன்.
ஆ இறங்குற மாதிரி எடுக்கிறாளா? ஏய் இறங்கி தொலை. வவ்வா தொத்துனா அப்புறம் தொத்திட்டு கிடக்குறேன். நிறைய பக்கம் ஏறி இருப்பியா எடுக்குதுமா மரத்தை. இந்த ஆளுக்கு இப்ப என்ன பிரச்சனைன்னு தெரியலம்மா எனக்கு. ஐயோ அம்மா,
ஐயோ வாங்க மாலினி, வாங்கப்பா.
அவ்வளவுதான் போ.
ஐயோ தரு தருகிற. ஏய் ஒரு சாலை கூட அவகிட்ட எடுக்க சொல்றேன்.
ஆண்டி கரிசலாங்கண்ணி எல்லாம் சின்ன சின்னதா இருக்குது.
ஆ ஐயா
பெருசானதுக்கு அப்புறம் பிடிங்கிக்கலாம். இது எப்போ அறுவடைன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
4 மூட்டை வாங்கிட்டு போறியா வீட்டுக்கு நெல்?
கொடுப்பாங்க, அதெல்லாம் கொடுப்பாங்க, கரெக்டா கொடுப்பாங்க.
கொடுக்க மாட்டேன். வயக்காடு.
நவருடி அங்கிட்டு.
கண்ணே மணியே ஒன்னே முத்தே பொண்ணே.
ஆ ஆ அப்புறம் முத்து பொண்ணு கண்ணை ஆப்ரேஷன் பண்ணிருக்கும் போது இம்புட்டு பாட்டு கேட்குது அப்படின்னு கண்ணை ஆப்ரேஷன் பண்ணாமல் இருந்தா நான் பாட்டு பாடுவேன். அதான் சும்மா இருக்க மாட்டேன்.
அந்த லொல்லு போகுமா என்னைக்கா இருந்தாலும்?
அது போவாது போவாது. அதான் அப்படி உக்காரு.
அம்மா ஆடி பாட்டா பாடுவார்ல இல்லைன்னா.
பாட்டை பற்றியாண்ணா?
அதுதான்.
பார்த்து போங்க, வழுக்க போகுது.
அருவாத்தான் இல்லை, வீட்டில் போய் சாப்பிடலாம் வாங்க.
ஆண்டி.
ஆ? நத்தையா? என்ன பண்ண போற? நத்தை மாடி ஏடி, நேற்று தாண்டி நண்டு பிடிச்சி தின்ன, மீன் விரால் மீன் வாங்கி தின்ன.
எங்க இருக்கு நத்தை? எங்க இருக்கு?
ஆ?
கோ.
நத்தை நிறைய இருக்கு.
அதான்.
மேலே ஏழைங்க. அது ஒண்ணுமே இல்லையே.
காமி, அது யாரும் உனக்கு முன்னாடி ஒன்றுலையும் கேடு கட்ட அவட்டம் பிடிச்சது தின்றுச்சா இருக்குது.
அதுல எதுவுமே இல்லை.
சரி, மறுபடியும் கொடு, சின்னது குட்டி.